சாதாரண ஒரு மனுஷனை ஜெயிலுக்குள்ள தூக்கி உள்ள போட்டாதான் கஷ்டப்படுவான். ஒரு ஜெயிலரையே தூக்கி ஜெயிலுக்குள்ள போட்டா அந்த ஜெயிலர் உண்மையிலே உள்ளுக்குள்ள கஷ்டப்படுவார்னு நீங்க நினைக்கிறீங்க? மதுரையில ஒரு அம்மா நல்ல மீச முறுக்கு மீச வச்ச ஒரு ஆளை நடு ரோட்ல வச்சு செம்ம சாத்து சாத்து இருக்கு. சரியான சாத்து. சும்மா வெறுங்கையில் அடிச்சது பத்தாதுன்னு செருப்பை எடுத்து கழட்டிக்கிட்டு அடி அடி நடிச்சிருக்கு. அந்த மனுஷன் அந்த அம்மா கிட்ட இருந்து தப்பிக்க பார்க்குற, சட்டையெல்லாம் கிழிக்குது அந்த அம்மா. அவ்வளோ பேர் பார்க்க, ஏதோ வீட்டுக்குள்ளே விட்டுலாம் அடிக்கல, நடு ரோட்டில் அவ்வளோ பேர் பார்க்க அந்த மனுஷன் அடி வாங்கிட்டு இருக்கான். என்னையா இவ்வளோ கம்பீரமாக இருக்கான், எதுக்கே அடி வாங்கிட்டு பேசாமல் நிற்கிறான்னு போய் விசாரித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அவர் உதவி ஜெயிலரா. உதவி ஜெயிலுக்குள்ள அந்த ஜெயிலர் இருப்பாங்கல்ல, அந்த ஜெயிலருக்கு கீழே இருப்பாங்கல்ல ஆளுங்க அடுத்த நிலையில், அது இவர் தானே. மதுரையில் வேலை பார்த்துருக்காரு மனுஷன். இவ்வளோ பெரிய பெரிய மனுஷனை போட்டு இப்படி அடிக்கிறியம்மா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்க கேட்க போகிற பட்சதான் அங்கே அந்த அம்மா ஒரு மேட்ரு சொல்லியிருக்கு. அவனுக்கு வயசு 51, 51 வயசு ஜெயிலரு. ஒரு 14-15 வயசுல சின்ன குழந்தைய சாருக்கு கேட்டிருக்கு. சின்ன குழந்தைய. இவெல்லாம் என்னத்தை ஜெயிலில் கழட்டியிருப்பான்? பெல்ட்டையும் பேண்ட்டையும் இந்நேரம் கழட்டி போட்டுக்கிட்டு தான் எல்லாரையும் இல்லை நினச்சி பாருங்களேன். வெளியில் இருக்கிறவங்கள ஆக்சுவலி என்ன மேட்டர்னா, ஒருத்தர் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி சென்ட்ரல் ஜெயிலேருந்து, மதுரை சென்ட்ரல் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி போயிருக்காப்புல. அந்த மதுரை ஜெயிலேருந்து போகிற ஒரு மனுஷன் அங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டலை ஒன்று நடத்திக்கிட்டு இருந்திருக்காப்புல. சின்னதாக ஒரு நைட்டு ஹோட்டல் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கார். நைட்டு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்க அந்த கடைக்கு இவர் போக்கும் வருத்தமாக இருந்திருக்கார். அந்த மனுஷனுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைய, ரெண்டு பொட்டை பிள்ளைய. அந்த ரெண்டு பொட்டை பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பொட்டை பிள்ளைகளுக்கும் இன்னும் கொஞ்சம் பிள்ளையே இருக்குது. அதாவது பேத்திய இருக்கார் அந்த ஐயாவுக்கு. இவன் அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஒட்டு மொத்தமாக தான் ஒரு நைட்டு ஹோட்டலை நடத்தியிருக்காங்க. நைட்டு ஹோட்டல் நடத்தினப்ப இவன் அங்கே போயிட்டு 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 வந்திருக்கான். வந்தவன், என்னம்மா இவ்வளோ தனியாக கஷ்டப்படுறிய, ஏதாச்சும் உதவி வேணும்னா கேளும்மா, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு நைஸாக மேலே கை போட பார்த்துருக்கான். அந்த புள்ள உஷாராயிடுச்சு, முடியாது அது இதுன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிடுச்சு. என்னதான் இருந்தாலும் நேரடியாக எதுவும் எதிர்க்க முடியாதுல்ல, ஜெயிலர் வேற, அது உதவி ஜெயிலரு, ஊருக்குள்ளே இருக்கிறவன் வேற, நம்ம ஏன் பகச்சிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு அந்த அம்மாவும் விட்டு போயிடுச்சு, இவனும் விட்டுட்டான். சரி திருந்திட்டான் போல அப்படின்னு நினச்சா அந்த கை போட்டாலும் ஒரு பொம்பளை புள்ள, அந்த பொம்பளை புள்ள பத்து இன்னொரு பொம்பளை புள்ள இருக்குல்ல, வயசு 14, அந்த பிள்ளைக்கு ரூட்டை போட்டிருக்கு இது எருமை. அந்த பிள்ளைக்கு நைஸாக ஃபோனை கொடுத்து நம்பரை கொடுத்து, நீ பாரு உனக்கு எதாவது வேணும்னா கேளு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு பேச, அந்த பிள்ளை பயந்து போய் என்ன பண்ணிடுச்சு, அவங்க தாத்தா கிட்ட சொல்லிடுச்சு. அவங்க தாத்தா, அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க சித்தி. ஒரு மனுஷன் நினச்சி பாருங்களேன், வாழ்கிறதுக்கு எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அவங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நிலைமையை பார்த்துட்டு அதை நமக்கு ஏற்ற மாதிரி எப்படி வச்சுக்கலாம், நமக்கு இதில் என்ன கிடைக்கும், இதில் எது தேரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை உஷார் பண்ண பார்த்து அந்த புள்ள சொல்லிடுச்சு, ஐயா இந்த மாதிரி வந்து பண்ணுறேன் அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி ரைட்டு போ, என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவன் ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கான், நீ இங்கே வந்துரு, யார்ட்டையும் சொல்லாத வந்துரு அப்படின்ட்டு. அந்த பிள்ளையும் போனால் அவன் அங்கே பைக்கில் ஏடிஎம்மில் போயிட்டு பணத்தை எடுத்துகிட்டு பைக்கில் அந்த பிள்ளையை பார்த்தோன்னு குஷியில் வா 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 ஏறி உட்காரு ஏறி உட்காருன்னு இருக்கான். அந்த புள்ள அலறி அடிச்சுட்டு அங்கே ஒளிஞ்சிருந்த அத்தனை பேர் ஓடி வந்திருக்காங்க. புட்டுச்சு அட்டி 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 அட்டின்னு அடிச்சிருக்காங்க நட்டு ரோட்டில் வச்சு. உதவி ஜெயிலர் சார், சாதாரண ஒரு கான்ஸ்டபுளோ ஹெட் கான்ஸ்டபுளோ இல்லை ஒரு ஏட்டோ இல்லை, உதவி ஜெயிலர். இவனை வெளியில் வந்தவங்கள்ட்டையே இவ்வளவு சில்மிஷம் பண்ணுறானே, உள்ளே இருக்கவங்க கிட்ட எவ்வளவு பண்ணியிருப்பான் யோசிச்சு பாருங்களேன். இது காலங்காலமாக நடக்கிறது தான். அதான் எல்லா இடத்துலையும் நடக்காது, ஆனால் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி ஒரு ஆள் இருப்பான், எல்லா இடத்துலையும் இருப்பான். எல்லாரையும் நம்ம தப்பி சொல்லிட முடியாது. இவங்கிட்ட எவ்வளோ வருஷம் உள்ளுக்குள்ளே எவ்வளோ பேர் அனுபவிச்சிருப்பாங்க. ஒருவேளை இந்த புள்ள ஒரு பயந்த பிள்ளையா இருந்து அந்த பிள்ளை இவன் மிரட்டி இருந்து வேற ஏதாவது செஞ்சிருந்தா அந்த புள்ள சொல்லாம கொள்ளாம இருந்துருந்துச்சுன்னா அந்த பிள்ளையை இவன் என்ன பாடுபடுத்தியிருப்பான் நினைச்சு பாருங்களேன். இவனை இப்ப ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா, சஸ்பெண்ட். அது ஏன் சார் மற்றவங்களெல்லாம் பார்க்குறப்போ எவனாச்சும் ஒரு சின்ன இது பண்ணாலும் பட்டு புட்டுன்னு அடிச்சு உள்ள இந்நேரத்துக்கு இந்த சம்பவத்தை வேற எவனாச்சும் ஒருத்த போலீஸ் இல்லாமல் பண்ணியிருந்தான்னா இந்நேரத்துக்கு கையை உடஞ்சிருக்கும், கால் உடஞ்சிருக்கும், இல்லை அந்த இடத்துல அடிபட்டிருக்கும், ஒன்றுக்கு கூட போக முடியாத அளவுக்கு உதப்பட்டிருப்பான். ஆனால் போலீஸாக இருந்தால் மட்டும் முதல்ல சஸ்பெண்ட். ஏன் சஸ்பெண்டு, ஏன் சஸ்பெண்டுன்றோம்? ஏன் டிஸ்மிஸ் எல்லாம் பண்ணால் ஏதாவது தெய்வ குத்தம் ஆகிடுமா என்ன? இது வரைக்கும் யாரும் இல்லை, இதெல்லாம் நடக்காது. இவனுக்கு பாதி சம்பளத்தை கொடுத்து சஸ்பெண்ட் ஆகி பாதி சம்பளத்தை கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்கள மிரட்டி, ஏன்னா சாதாரண நைட்டு கடை ரோட்டு கடை தானே, மிரட்டி வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் மறுபடியும் வேலைக்கு சேர்ந்து இல்லாட்டி கேஸை நடத்தி அதுக்கப்புறம் பென்ஷனை வாங்கி வளர்க்க போறீங்களா என்ன?
இல்லை அதுக்கு தான் கிடக்குறீங்களா? உள்ள விசாரித்து பார்த்தா தெரியும். பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்க பயந்துட்டு கூட இருப்பாங்க. ஆனால் இதை பார்த்துட்டு சில பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்ற ஆளுகளும் இருப்பாங்க. ஆனால் வர்ற ஆளுகள்லாம் பயப்படாமல் கொடுக்க முடியுமா? ஏதோ இவங்க குடும்பத்தில் கொஞ்சம் தைரியமாக நின்றுட்டாங்க, அதனால கொடுக்க முடிஞ்சுச்சு. முடியாத பட்சத்தில் இவன் சர்வீஸில் எவ்வளவு பேரை இந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சுருப்பான். செய்ய 51 வயசில் இந்த ஆட்டம் ஆடிருக்கானே, 30 35 வயசுல என்ன ஆட்டம் ஆடிருப்பான்? அது ஏன் சஸ்பெண்டுன்னு கேட்குறோம். ராஜினாமா ஏன் பண்ணக்கூடாது? உடனுக்கு உடனே ஏன் தூக்கி உள்ளே போட போக்சோவில் தூக்கி போட்டீங்களே, விசாரணை ஒரு வருஷத்துக்கு வெளில வர முடியாது. ஆனால் உள்ளே இருந்தாலும் அதே பவரோடு தானே இருப்பான். ஏன்னா இதே மாதிரி ஆட்கள் உள்ளே இருப்பான். அதான் சொன்னோம்ல, இதே மாதிரி ஆட்கள் நிறைய பேர் உள்ளே இருப்பாங்க, டியூட்டி போட்டு டியூட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன அப்போ அதான் இவனை வெளியில் எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், இவன் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, கேஸை வந்து வருஷக்கணக்காக நடத்துறீங்கன்னு வச்சுங்க. இதே மாதிரி ஆட்டம் ஆடுறவங்களுக்கு அது கொஞ்சம் பூஸ்டாக தான் இருக்கும், நல்ல பூஸ்ட்டு. என்ன பண்ணிடுவாங்க, அதிகபட்சம் போனால் உள்ளே போகிறாங்க. நம்ம ஏற்கனவே உள்ளே என்ன யூனிஃபார்மோடு உள்ளே இருப்போம், இப்போ யூனிஃபார்ம் இல்லாமல் உள்ளே இருக்கும், அவ்வளோதானே. அவங்களுக்கு கிடைக்காத வசதியாக சார் ஜெயிலில் போய் கிடைக்க போகுது? வேற யாருக்கும் கிடைக்காத, வேற எவ்வளோ பெரிய போஸ்ட், எவ்வளோ பெரிய பணக்காரனுக்கும் கிடைக்காத சலுகைகள்லாம் உள்ள அவனுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? அப்புறம் அவனை உள்ள தூக்கி போட்டு அவங்க ஆளுகளே விசாரித்து அவங்க ஆளுகளே எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்கன்னு எப்படி நம்புறது? வேற ஒரு ஜெயிலுக்கு போடுங்க, வேற எங்கேயாவது தூக்கி கொண்டே வைங்க, இல்லை உடனடியாக தீர்ப்பை எழுதுங்க. இந்த மாதிரி பண்ணியிருக்கானே, இல்லைன்னா பரவாயில்ல. ஏன் செத்தா ஒருவேளை அந்த புள்ள ஆனதுக்கப்புறம் வந்தால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? இவ்வளோ தான் சார் நம்ம ஊரோட நிலைமை, ஜஸ்ட் இவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் தப்பு பண்ணுறவன் எவனாச்சும் திருந்துவான்னு நினைக்கிறீங்க? அதுவும் சாதாரண எவனோ ஒருத்தன் வெளியில் சொசைட்டியில் ஒரு பெரிய மனுஷன், பணக்காரன், பவரில் இருக்கிறவன் சார், இவங்கெல்லாம் எப்படி திருந்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இந்த மாதிரி தண்டனைக்கு?